கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதம் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருப்பதாக. இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துடைய அந்த இரண்டாவது பகுதியை பாருங்களேன். அந்நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆமென். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு என்ன இந்த மாதத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் காரியத்தை மாறுதலாய் தேவன் முடியடைய பண்ணுகிற ஒரு மாதமாக இந்த மாதத்தை கர்த்தர் அறிவிக்கிறார். ஆமென். இந்த யூதர்களுக்கு எந்த காரியம் மாறுதலாய் முடிந்தது, தேவனால் மாறுதலாய் எப்படி அது முடிந்தது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த நாட்களில் சிறையிருப்புக்குள் அனுப்பப்பட்ட எல்லா யூதர்களுக்கும் அரண்மனையிலிருந்து அகாஸ்வேரு ராஜாவினால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டு ஆமானின் சதி ஆலோசனைகளால் ஆதார் மாதத்தில் பதிமூன்றாம் தேதியில் அவங்க எல்லாரையும் வந்துட்டு கொன்று போட்டு விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டளை வந்து பிறப்பிக்கப்பட்டது. ஒரு பெரிய பாதகமான, ஒரு படுபாதகமான ஒரு காரியம் ராஜாவினால் கட்டளையால் அனுப்பப்பட்டிருந்தது. இது வந்து ஒரு ஆமானுடைய சதி ஆலோசனையாய் இருந்தது. இந்த காரியத்தில் நீங்கள் பார்க்கும்போது இது அறிவிக்கப்பட்ட உடனே அந்த யூத ஜனங்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டாங்க. அந்த பாதகமான சூழ்நிலையின் மத்தியிலையும் அவங்க ஆண்டவருடைய பாதத்தை, கர்த்தருடைய பாதத்தை அவர்கள் தெரிந்து கொண்டது நிமித்தமாக கர்த்தருடைய பாதத்தில் போய் அப்படியே விழுந்துட்டாங்க. அப்படியே சரணடைந்து விட்டார்கள், ஒப்பு கொடுத்து விட்டார்கள். அவருடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டாங்க அந்த பாதகமான அந்த சூழ்நிலையின் மத்தியில கூட. அதற்கு கர்த்தர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? அந்த பாதகமான சூழ்நிலையை கர்த்தர் அவர்களுக்கு சாதகமாக மாற்றி, எந்த டேட்ல அவர்களை கொல்ல வேண்டும் என்று அவர் யூதருடைய பகைஞர்கள் வந்து நினைத்திருந்தார்களோ அதே டேட்ல அதே நாளில் அந்நாளிலே தானே கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி அவர்களுக்கு விரோதமாக, தம்முடைய சனத்துக்கு விரோதமாக இருந்த பாதகங்களை தேவன் சாதகமாக மாற்றி காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி வெற்றி சிறந்தார். ஆமென். இந்த சூழ்நிலையில கூட கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கையில காணப்படுகிற பாதகங்களின் மத்தியில நீங்க ஆண்டவருடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு அவரையே நம்பிக்கொண்டு அவர் ஒரு விடுதலையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிற பிள்ளைகளா நீங்க இருப்பீங்கன்னா, அவருடைய பாதத்தை தெரிந்து கொண்டு அவருடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு உங்க பாதகமான சூழ்நிலையின் மத்தியில நீங்க இருந்து கொண்டு இருப்பீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு இந்த வாக்கை கொடுக்கிறார். காரியத்தை தேவன் மாறுதலாய் முடிய பண்ணுகிறார். உங்கள் பாதகமான சூழ்நிலைகளை சடுதியிலே தேவன் உங்களுக்கு சாதகமாக மாற்றி உங்களுக்கு பாதகமான அந்த காரியங்களை தேவன் சாதகமாக முடிய பண்ண போகிறார். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ண போகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு பேர் என்ன வைத்திருந்தாங்கன்னா பூர் அப்படின்னு சொல்லி வைத்திருந்தாங்க. பூர் அப்படின்னா யூதர்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்டிருந்த பாதகமான அந்த காரியத்தை தான், அந்த நாளை தான் பூர் என்று சொன்னார்கள். ஆனால் க கர்த்தர் அதே அந்த பூர் என்கிற அந்த பாதகமான நாளை பூரீம் என்ற சாதகமான நாளாக மாற்றி ஒரு கொண்டாட்டத்தின் நாளாக தம்முடைய ஜனத்துக்கு ஏற்படுத்தினார். அதே போல இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை கொண்டாட வைக்கிற மாதமாக உங்கள் பாதகமான சூழ்நிலைகளை கர்த்தரே முன்னின்று அவருடைய பாதத்தை பற்றி பிடித்து கொண்டுங்கிற உங்களுக்காக அவரே முன்னின்று சாதகமாக அவற்றை மாற்றி கொடுத்து உங்க வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா பாதகமான பூர்களையும் சாதகமான பூரீம்களாக தேவன் மாற்றி மகிமைப்பட போகிறார். கர்த்தருடைய நாமம் உங்க வாழ்க்கையின் மூலமாக மகிமைப்பட போகிறது. எப்படி அன்னைக்கு யூதர்கள் எல்லாரையும் மேற்கொண்டு கர்த்தருடைய நாமம் அது நிமித்தமாக உயர்ந்து அநேகர் யூத மார்க்கத்தில் இது நிமித்தம் அமைந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற இந்த அற்புதத்தின் நிமித்தமாக இப்படி காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி கர்த்தர் உங்கள் பட்சத்தில் நிற்கிறதை தேவன் வெளியரங்கமாய் காண்பிக்க போகிறது நிமித்தமாக அநேகர் கர்த்தரை சேருவார்கள். அநேகர் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள போறாங்க. அநேகர் கர்த்தருடைய பாதத்துக்கு வந்து சேர போறாங்க. கர்த்தர் இந்த அற்புதத்தை நிச்சயமாக உங்கள் மூலமாக செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எவ்வளவு பாதகமான சூழ்நிலையில் நாம் கடந்து போனாலும் அவருடைய பாதத்தை பற்றி பிடிப்பதை மாத்திரம் நாம் விடாமல் இருப்போமானால், அதில் நாம் உண்மையாக இருப்போமானால், அவருடைய பாதத்தையே பற்றி பிடித்து அவரையே நம்பி இருப்போமானால் நிச்சயமாக எந்த ஒரு பாதகமான சூழ்நிலை உங்களை மேற்கொள்ளாது. அந்த பாதகமான சூழ்நிலை சாதகமாக தேவன் மாற்றி அந்த சூழ்நிலைகளையும் மனிதர்களையும் தேவன் மேற்கொள்ள செய்வார். அந்த சத்துருக்களை தேவன் மேற்கொள்ள செய்வார். காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த மே மாதத்துல காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவேன் என்று சொல்லி நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீரே. எங்களுடைய பாதகமான ஒவ்வொரு காரியங்களும் தேவன் உம்முடைய நாமத்தினாலே சாதகமாக முடித்து வைத்து விட்ட கிருபைக்காக ஸ்தோத்திரம். காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று சொல்லி இந்த மாதத்தின் துவக்கத்துல அப்பா பல பாதகமான காரியங்களுக்கு தேவன் முடிவை கட்டளையிட்டு விட்ட கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை நீர் காண பண்ணிவிட்ட கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். எல்லா பூர்களையும் பூரீம் என்று மாற்றி கொண்டாட்டத்தின் மாதமாக, கொண்டாட்டத்தின் நாளாக அந்த காரியங்கள்ல கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிடுகிற உம்முடைய தயவுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களப்பா, கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தையின்படி பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த நாள்ல, இந்த மாதத்துல தேவன் ஆசீர்வதிப்பீராக. காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வருவீராக. நாங்கள் எவ்வளவேனும் சிறுக உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக, மேன்மையடைவதாக, மகிமையடைவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த மாதத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.